இந்திய கால்பந்து அணி கேப்டன் சுனில் சேத்ரி ஓய்வை அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இந்திய கால்பந்து அணியின் கேப்டன் சுனில் சேத்ரி ஓய்வை அறிவித்திருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி நடைபெறும் குவைத் அணிக்கு எதிரான உலகக்கோப்பை தகுதிச் சுற்று போட்டியுடன் ஓய்வு பெற உள்ளதாக அவர் அறிவித்திருக்கிறார். சர்வதேச கால்பந்து போட்டிகளில் அதிக கோல்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் சுனில் சேத்ரி நான்காம் இடத்தில் இருக்கிறார். சர்வதேச கால்பந்து போட்டிகளில் சுனில் சேத்ரி தொன்னூற்று நான்கு கோல்களை அடித்திருக்கிறார். இந்திய கால்பந்து அணியின் கேப்டன் சுனில் சேத்ரி ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள குவைத் அணிக்கு எதிரான உலகக்கோப்பை தகுதிச் சுற்று போட்டியுடன் ஓய்வு பெறுவார் என்று அவர் அறிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், விவரங்களை சொல்லலாம்.
இந்திய கால்பந்து அணியின் கேப்டனும் ஜாம்பவானுமான சுனில் சேத்ரி சர்வதேச கால்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக தனது ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார். சரியாக சற்று நேரத்திற்கு முன்னதாக தனது ஓய்வு முடிவை வீடியோ மூலமாக உருக்கமான ஒரு காணொலி மூலமாக வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இதனால் அதாவது தனது கால்பந்து வாழ்க்கைக்கு உதவிய அனைவருக்குமே நன்றி தெரிவித்த இந்திய ரசிகர்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் இந்திய கால்பந்து அடுத்த கட்டத்திற்கு செல்லும் விதமாகவும் இளைஞர்களுக்கு வழிவிடும் விதமாகவும் அவர் தனது ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார். சுனில் சேத்ரியை பொறுத்த வரைக்கும் இந்திய கால்பந்து அணியின் முகமாகவே விளங்கியுள்ளார். குறிப்பாக தொண்ணூத்தி நான்கு கோல்களை அடித்து உலகில் அதிக கோல்கள் அடித்த நான்காவது வீரர் என்ற பட்டியலில். அதற்கு முன்னதாக சர்வதேச அளவில் புகழ்பெற்று விளங்கும் ரொனால்டோ, மெஸ்ஸி ஆகியோருக்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்துல இருக்கிறார். குறிப்பாக இந்திய அணிக்காக இருபது ஆண்டு காலமாக மாபெரும் பங்களிப்பை ஆற்றிய அவர் தனது ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார். குறிப்பாக அந்த ஜூன் ஆறாம் தேதி நடைபெறும் குவைத் அணிக்கு எதிரான உலகக்கோப்பை தகுதி சுற்றுக்கு தகுதி சுற்று போட்டியுடன் தனது ஓய்வை அறிவிப்பதாக வெளியிட்டுள்ளார். குறிப்பாக இந்திய அணி உலகக்கோப்பையில் தகுதி பெற்று சுனில் சேத்ரி தலைமையிலான விளையாடும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் அவருடைய ஓய்வு முடிவு ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாலுமே இளைஞர்களுக்கு வழிவிடும் விதமாக அவர் இந்த ஓய்வு முடிவை அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சுனில் சேத்ரியை பொறுத்த வரைக்கும் செகந்திராபாத்ல பிறந்திருந்தாலுமே ஆரம்ப காலத்துல கிரிக்கெட் விளையாடுன்ற ஒரு ஆர்வம் இருந்தாலுமே ஆனால் கிரிக்கெட் வாங்குவதற்கு கிட் கிட்களை வாங்குவதற்கு ஒரு பணம் இல்லாத காரணத்தால கால்பந்துல நுழைஞ்சு அடுத்தடுத்து தனது திறமையான விளையாட்டு மூலமாக சர்வதேச அரங்கில தடம் பதித்திருக்காரு. இவ்வாறாக அவரது இருபது ஆண்டு கால பயணம் இன்றுடன் முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜூன் ஆறாம் தேதி குவைத் அணிக்கு எதிராக நடைபெறும் உலகக்கோப்பை தகுதிச் சுற்று போட்டியில் அவருக்கு மாபெரும் விடை பிரியா விடையளிக்க ரசிகர்கள் பல்வேறு விதத்திலும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.